துன்பம் என்பது உலக உயிர்களுக்கு மட்டுமல்ல, படைத்த கடவுளுக்கும் உண்டு. இதை பற்றி சுவாரஸ்யமான கதை ஒன்றை பார்ப்போம். கொடுப்பதும் சனி, கெடுப்பதும் சனி, யாரை விட்டது சனி? நவகிரகங்களில் ஈஸ்வர பட்டம் பெற்றவர் சனி பகவான் என்று சொல்வார்கள். அதனால் அவரை சனீஸ்வரன் என்றும் போற்றுவர். ஒவ்வொருவரது வாழ்க்கையிலும் அவரவர் ராசிக்கேற்ப 7.5 ஆண்டுகள் சனியின் பிடிக்குள் அடங்கி உயர்வு தாழ்வுகளை சந்தித்து வாழ வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுகிறது. இதைத்தான் ஏழரை சனி என்கிறார்கள். கொடுப்பதும் சனி, கெடுப்பதும் சனி, யாரை விட்டது சனி என்றெல்லாம் பழமொழிகள் பல உண்டு. ஒருமுறை சனீஸ்வரன் தேவலோகத்தில் தேவேந்திரனுடன் உரையாடி கொண்டிருந்தார். அப்போது தேவேந்திரன் சனீஸ்வரனை பார்த்து, உங்களால் பிடிக்கப்பட்டு துன்பமடையாதவர் எவரேனும் உண்டா என்று கேட்டார். அதற்கு சனீஸ்வரன், இதுவரை இல்லை, ஆனால் இப்போது நினைவுக்கு வருகிறது. ஒரே ஒருவரை மட்டும் இதுவரை நான் பிடிக்கவே இல்லை, ஆனால் இப்போது அதற்கான தருணம் வந்துவிட்டது என்று கூறி அவசரமாக புறப்பட்டார். எங்கே செல்கிறீர்கள் என்று இந்திரன் கேட்க, சிவனை தரிசிக்க என்று கூறி சென்றார் சனீஸ்வரன். நேராக கைலாயம் சென்றவர் சிவன் பார்வதி தேவியை வணங்கி நின்றார். சனீஸ்வரா, எம்மை காண வந்ததன் காரணம் என்னவோ என்று கேட்டார் சிவபெருமான். பெருமானே, உங்கள் ஜாதகப்படி இந்த வினாடி ஏழரை சனியின் காலம் ஆரம்பிக்கிறது. தங்களை பிடிக்கவே வந்தேன் என்றார் சனீஸ்வரன். எனக்குமா ஏழரை சனி? என்ன சனீஸ்வரா, விளையாடுகிறாயா? கிரகங்களின் சுழற்சியை நிர்ணயித்த என்னையே பிடிக்கப் போகிறாயா என்று கேட்டார். ஆம் சுவாமி, நீங்கள் நிர்ணயித்த விதிகளின்படிதான் நான் வந்துள்ளேன். 7.5 ஆண்டுகள் இல்லாவிட்டாலும் 7.5 மாதங்கள் அல்லது 7.5 நாட்களுக்காவது நான் தங்களை பிடித்து என் கடமையை செய்ய அனுமதி தாருங்கள் என்று கேட்டார் சனீஸ்வரன். 7.5 நாட்கள் என்ன, 7.5 நாளிகை கூட உன்னால் என்னை பிடிக்க முடியாது என்று கூறிய சிவபெருமான் பார்வதி தேவியின் கழுத்தில் இருந்த மாலையில் இருந்த ருத்ராட்சத்தில் மறைந்து கொண்டார். ருத்ராட்சத்தில் உள்ள தெய்வீக சக்தியை தாண்டி வேறு எந்த சக்தியும் அதனுள் நுழையவே முடியாது. ஆனால் சற்றும் அசராமல் சிவநாமத்தை ஜெபித்தபடி அங்கேயே அமர்ந்து விட்டார் சனீஸ்வரன். 7.5 நாளிகை கடந்தது. சிவபெருமான் ருத்ராட்சத்திலிருந்து வெளியே வந்தார். சனீஸ்வரனை நோக்கி, பார்த்தாயா சனி பகவானே, உன்னால் என்னை 7.5 நாளிகை கூட நெருங்க முடியவில்லையே என்றார். இல்லை பரமேஸ்வரா, உங்களை 7.5 நாழிகை நேரம் நான் பிடித்திருந்தேன். அதனால்தான் உலக ஜீவராசிகளுக்கெல்லாம் படியளக்கும் நீங்களே ஒரு ருத்ராட்சத்தில் மறைந்து 7.5 நாளிகை சிறைவாசம் ஏற்படுத்தி கொண்டு அதை அனுபவித்தீர்கள் என்றார். சனீஸ்வரனின் விதியை நிர்ணயித்தவரும் அந்த விதிக்கு கட்டுப்பட வேண்டிய அவசியமும் தனக்கு உண்டு என்பதை எடுத்துக்காட்டிய சனீஸ்வரனை வாழ்த்தினார் சிவபெருமான். 7.5 நாளிகை நேரம் தன் கழுத்தில் இருந்த ருத்ராட்சத்தில் தங்கி தனக்கும் ருத்ராட்சத்திற்கும் சிவபெருமான் அருள் கிடைக்க காரணமான சனீஸ்வரனை அன்னை பார்வதி தேவியும் வாழ்த்தினாள். சிவனை பிடித்த சனி அத்தோடு விட்டுவிடவில்லை. திரேதாயுகத்தில் அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட பகவான் விஷ்ணு ஸ்ரீராமராக அவதரித்தார். அவருக்கு உதவி செய்வதற்காக அனுமனாக அவதாரம் செய்த சிவபெருமானை மீண்டும் ஒரு முறை பிடிக்க முயன்ற சம்பவம் ராமாயணத்தில் கூறப்பட்டுள்ளது. ராவணனை அழிக்க வானர சேனைகளுடன் இலங்கை செல்வதற்காக கடலில் பாலம் அமைக்கும் பணியை மேற்கொண்டிருந்தார் ஸ்ரீராமன். இந்த சேது பந்தன பணியில் சுக்ரீவன், அங்கதன், அனுமன் மற்றும் அவனது வானர சேனைகள் ஈடுபட்டிருந்தன. வானரம் ஒவ்வொன்றும் தமது சக்திக்கு ஏற்றவாறு மரங்களையும் பாறைகளையும் தூக்கி வந்து கடலில் வீசிக்கொண்டிருந்தன. ராம லக்ஷ்மணர்கள் இருவரும் கடலில் பாலம் உருவாவதை நோக்கிய வண்ணம் எல்லோருக்கும் ஆசி கூறிக்கொண்டிருந்தனர். அனுமனும் பாறைகளை பெயர்த்தெடுத்து அவற்றின் மீது ஜெய் ஸ்ரீராம் என்ற அக்ஷரங்களை செதுக்கி கடலில் எறிந்து கொண்டிருந்தார். அப்போது அங்கே சனீஸ்வர பகவான் தோன்றி ஸ்ரீராம லக்ஷ்மணர்களை வணங்கி, பிரபு, அனுமனுக்கு ஏழரை சனி பிடிக்கும் காலம் தொடங்குகிறது. என்னை தவறாக எண்ணாதீர்கள். என் கடமைகளை செய்ய அனுமதி தாருங்கள் என்று வேண்டினார். எங்கள் கடமையை நாங்கள் செய்கிறோம், அதுபோல உங்கள் கடமையை நீங்கள் செய்யுங்கள். முடிந்தால் அனுமனை பிடித்துக் கொள்ளுங்கள் என்றார் ஸ்ரீராமன். உடனே சனீஸ்வரன் அனுமன் முன் தோன்றி, ஆஞ்சநேயா, நான் சனீஸ்வரன். இப்போது உனக்கு ஏழரை சனி ஆரம்பமாகிறது. உன்னை பிடித்து ஆட்டி படைக்க உன் உடலில் ஒரு இடம் கொடு என்றார். சனீஸ்வரா, ராவணனின் சிறையில் இருக்கும் சீதாதேவியை மீட்க நாங்கள் இலங்கை செல்லவே இந்த சேதுபந்தன பணியை ஸ்ரீராம சேவையாக ஏற்று தொண்டாற்றிக் கொண்டிருக்கிறோம். இந்த பணி முடிந்ததும் நானே தங்களிடம் வருகிறேன். அப்போது என் உடல் முழுவதுமே தாங்கள் வியாபித்து என்னை ஆட்கொள்ளலாம் என்றார் அனுமன். ஆஞ்சநேயா, காலதேவன் நிர்ணயித்த கால அளவை நான் மீற முடியாது, நீயும் மீறக்கூடாது. உன்னை நான் பிடிக்கும் நேரம் நெருங்கிவிட்டது. உடனடியாக சொல், உன் உடலின் எந்த பாகத்தில் நான் பிடிக்கலாம் என்று கேட்டார் சனீஸ்வரன். என் கைகள் ராம வேலையில் ஈடுபட்டுள்ளது, அதனால் இங்கே இடம் தர முடியாது. என் கால்களில் இடம் தந்தால் அது உங்களுக்கு பெரும் அபச்சாரமாகும். என் சான் உடம்புக்கு சிரசே பிரதானம். எனவே நீங்கள் என் தலை மீது அமர்ந்து தங்கள் கடமையை செய்யுங்கள் என்று கூறினார் அனுமன். அனுமன் தலைவணங்கி நிற்க அவன் தலை மீது ஏறி அமர்ந்தார் சனீஸ்வரன். அதுவரை சாதாரண பாறைகளை தூக்கி வந்த அனுமன் சனீஸ்வரன் தலை மீது அமர்ந்த பின்பு மிக பெரிய மலைப்பாறைகளை பெயர்த்து எடுத்து தலை மீது வைத்துக்கொண்டு கடலை நோக்கி நடந்து பாறைகளை கடலில் வீசினார். பெரிய பெரிய பாறைகளின் பாரத்தை அனுமனுக்கு பதிலாக அவர் தலைமீது அமர்ந்திருந்த சனீஸ்வரனே சுமக்க வேண்டியதாயிற்று.
அதனால் சனீஸ்வரனுக்கே கொஞ்சம் பயம் வந்துவிட்டது. தனக்கே ஏழரை சனி பிடித்து விட்டதா என்று கூட சிந்தித்தார். அனுமன் ஏற்றிய சுமை தாங்காமல் அவனது தலையிலிருந்து கீழே குதித்தார். சனீஸ்வரா, 7.5 ஆண்டுகள் என்னை பிடிக்க வேண்டிய தாங்கள் ஏன் இவ்வளவு சீக்கிரமாக இறங்கிவிட்டீர்கள் என்று கேட்டார் அனுமன். அதற்கு சனீஸ்வரன், ஆஞ்சநேயா, உன்னை ஒரு சில வினாடிகள் பிடித்ததால் நானும் பாறைகளை சுமந்து சேதுபந்தன பணியில் ஈடுபட்டு புண்ணியம் பெற்றேன். சாக்ஷாத் பரமேஸ்வரனின் அம்சம் தாங்கள். முந்தைய யுகத்தில் தங்களை நான் பிடிக்க முயன்று வெற்றியும் பெற்றேன். இப்போது தோல்வியடைந்து விட்டேன் என்றார் சனீஸ்வரன். இல்லை இல்லை, இப்போதும் தாங்களே வென்றீர்கள். 7.5 ஆண்டுகளுக்கு பதில் 7.5 வினாடிகள் அவதி என்னை பிடித்து விட்டீர்கள் அல்லவா என்றார் அனுமன். அதை கேட்டு மனமகிழ்ந்த சனீஸ்வரன், அனுமனே, உனக்கு நான் ஏதாவது நன்மை செய்ய வேண்டும் என விரும்புகிறேன். என்ன வேண்டும் கேள் என்றார். ராம நாமத்தை பக்தி சிரத்தையோடு பாராயணம் செய்பவர்களை உங்களது ஏழரை சனி காலத்தில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து நீங்களே காத்தருள வேண்டும் என வரம் கேட்டார் அனுமன். சனியும் வரம் தந்து அருளினார். பொதுவாக ஒருவரை ஏழரை சனி பிடிக்கும் காலத்தை 3 கூறாக பிரித்து மங்கு சனி, தங்கு சனி, பொங்கு சனி என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. அனுமன் பெற்ற வரத்தால் ஏழரை சனியின் மங்கு சனி, தங்கு சனி காலத்தில் ஏற்படும் இன்னல்களை தாங்கி பிரச்சனைகளை சமாளித்து முடிவில் வெற்றியும் செல்வமும் சௌபாக்கியமும் பெற ஸ்ரீ ராம ஜெயராம ஜெய ஜெயராம் என்ற தாரக மந்திரத்தை உண்மையான பக்தியுடன் ஜெபிக்க ஏழரை சனியின் பாதிப்புகளிலிருந்து நீங்கள் விலகுவதை கண்கூடாக காணலாம். ஸ்ரீ ராமஜெயம்.